நமது முகத்திற்கு அழகையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியவை பற்கள். அந்த பற்கள் வலுவாக இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு முறையும் சாப்பிட்ட பின் வாயை நன்கு கொப்பளிக்க பழக வேண்டும். சாப்பிட்ட பின் வாயில் தங்கும் சிறு சிறு உணவு துணுக்குகளே பாக்டீரியாக்கள் பெருக காரணமாக உள்ளன. இதை தவிர்க்க காலை இரவு என்று இரண்டு வேளையும் பல் துலக்குவது மிக அவசியம். அதோடு நில்லாமல் இரவு படுக்கும் முன் உப்பு தண்ணீரில் வாய் கொப்பளிப்பது பற்களுக்கு பாதுகாப்பு தரும். பற்களை நீண்ட நேரம் துலக்குவது கூட பற்களை பலவீனப்படுத்திவிடும். அது பல்லின் மீது உள்ள எனாமல் பூச்சை தேய்த்து விடக்கூடும். பற்களை சரியான முறையில் துலக்கினாலே பல் பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். மேற்புற ஈறுகளை மேலிருந்து கீழாகவும் கீழ்ப்புறம் உள்ள ஈறுகளை கீழிருந்து மேலாகவும் விரலால் அழுத்தி தேய்த்து வந்தால் ஈறுகள் பற்களுடன் நன்றாக இணைந்திருக்கும். உணவு துணுக்குகளும் பற்களுக்கும் ஈறுகளுக்கும் இடையில் தங்காது. பாக்டீரியா தொற்று, துர்நாற்றம், ஈறுகளில் இரத்த கசிவு போன்றவை ஏற்படாது. இந்த செய்தியை வழங்கியோர் கோபால் பல்பொடி.